Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டு கிச்சனில் இதை மட்டும் வச்சா போதுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் இதை வச்சா இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு நாமளே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு சூப்பராக வேலை செய்யுங்க. அதே மாதிரி நம்முடைய கிச்சன் ஆகட்டும் அல்லது நம்முடைய பாத்ரூமாக இருக்கட்டும், அந்த இடத்துல எல்லாம் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அரை ஸ்பூனுக்கு பவுடர் உப்பு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சை பழத்தை முதல்ல நம்ம பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பாதியாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தில் இந்த ஜூஸ் எல்லாம் நம்ம தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கவே கூடாது. அதுக்கு பதிலாக இந்த ஜூஸை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக உப்புக்கரை படிஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம் தான். அதாவது நம்ம வீட்டு பாத்ரூம்லேயோ அல்லது கிச்சன் டைல்ஸ்லேயோ அதிகமான உப்புக்கரை படிஞ்சதுன்னா அதை தேய்ச்சி ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்படி தேய்ச்சா கூட அது போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகவே போகாது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டக்குன்னு 5 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கடையிலேருந்து நம்ம காசு செலவு பண்ணி எதோ லிக்விடெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதெல்லாம் கொடுக்காத ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நம்ம 5 நிமிஷத்தில் பார்க்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பவுடரில் அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே வச்சு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதுங்க. நம்ம எலுமிச்சை பழ ஜூஸை தனியாக பிழியல, அதை அப்படியே டேரெக்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கிறோம். எந்த இடத்துலலாம் உப்பு கரை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி 2 நிமிஷம் தேய்ச்சி விட்டுக்கணும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அதே பவுலில் கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஜெல்லோ அல்லது சோப்பு பவுடரோ கொஞ்சமாக கலக்கி ஊற்றிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா ஒரு முறை தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப கை வலிக்க தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஏற்கனவே நம்ம ஒரு முறை தேய்ச்சி விட்டுருக்குறோம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்க்ரப்பர் வச்சு ஒரு 2 நிமிஷம் தேய்ச்சாவே போதுங்க. அந்த உப்பு கரையெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா உப்பு பேப்பர். அதாவது இந்த சால்ட் பேப்பர் எல்லா கடைகளையுமே கிடைக்கும். விலையும் ரொம்ப கம்மி தான். இப்போ நம்ம முதல்ல ஒரு மெத்தட் பார்த்தோம். பாத்ரூமில் இருக்கக்கூடிய உப்பு கரையை போக வைக்கிறதுக்கு முதல்ல நம்ம பார்த்த ஒரு மெத்தடை விட இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல நம்ம தண்ணி விட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியோ சோப்போ எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் இந்த சால்ட் பேப்பரில் கொஞ்சமாக கிழிச்சு எடுத்து நல்லா ட்ரையாக இருக்கக்கூடிய உப்புக்கரை படிந்த டைல்ஸில் இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் தேய்ச்சி கொடுத்தாவே போதுங்க. அப்புறம் பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக நமக்கு க்ளீனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. கண்டிப்பாக வீட்லேயோ அல்லது கிச்சன்லேயோ அதிகமான உப்புக்கரை படிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்முடைய நேரத்தை அதிகமாக மிச்சம் பண்ணும்.
பொதுவாக எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கடாய் தான் இந்த நான்ஸ்டிக் கடாய். நம்ம மீன் ஃப்ரை பண்ணால் ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நான்ஸ்டிக் கடாயை யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, ஒரு 2 மாதம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகி அதில் இருக்கக்கூடிய கோட்டிங்கெல்லாம் டக்குன்னு வந்துடும். அதை நாம் எப்படி சரி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் கொஞ்சமாக ஹார்பிக் எடுத்து ஊற்றிக்கலாம். அதே மாதிரி 2 ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கலவையை இந்த நான்ஸ்டிக் மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நாம் இதை கையிலேயே டச் பண்ணக்கூடாது. நாம் இதில் ஹார்பிக்ங்கிற ஆசிட் ஊற்றிருக்கிறதால ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு தொடாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. உங்ககிட்ட சவுரி இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பாஞ்ச் இருந்தால் அது வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணுங்க. இது இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டாச்சு. இதை அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷமாவது நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு உப்பு பேப்பர் தான். ஒரு உப்பு பேப்பரோட விலை 5 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் தான் இருக்கும். இதில் நம்ம ஒரு சின்ன பகுதியை மட்டும் கிழிச்சு எடுத்து ஏற்கனவே நம்ம ஊற வச்சுக்கக்கூடிய இந்த கடாயில் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சாவே போதும். சும்மா தேய்ச்சாவே அந்த மேலே இருக்கக்கூடிய கோட்டிங்கெல்லாம் அந்த இருந்த இடமே தெரியாமல் நமக்கு அப்படியே வந்துடும் பாருங்கள். நான்ஸ்டிக் கடாயில் கோட்டிங் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அந்த மேலே இருக்கக்கூடிய கோட்டிங் நம்ம சமையல் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிச்சிடும். அது எல்லாமே நம்ம சமையல் பண்ணும்போது கூடவே சேர்ந்து அதையும் நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அதனால் நான்ஸ்டிக் கடாய் ஸ்க்ராட்ச் ஆச்சு அப்படின்னா ஒன்று நம்ம தூர தூக்கி போட்டுட்டு புதுசாக வாங்கணும், அல்லது இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். அந்த எலுமிச்சை பழ ஜூஸை இந்த கடாயில் இந்த மாதிரி ஊற்றி விட்டு ஒரு முறை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. எலுமிச்சப்பழ ஜூஸை நாம் இந்த மாதிரி ஊற்றி விட்டு தேய்க்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா அந்த கடாயில் இருக்கக்கூடிய அந்த பாய்சன் எல்லாமே போயிடும். நமக்கு சுத்தமாக க்ளீனாகி கிடைக்குங்க. இப்போ நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. அந்த எலுமிச்சப்பழத்தையும் நான் அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நம்ம அப்படியே தூர ஊற்றிடணும். இப்போ கடாய் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா எண்ணெய் தான். நாம் இதுக்காக சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாமாயில் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பாமாயில் எண்ணெய் தான் இதுக்கு நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து இது ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா கழுவிட்டு அடுத்த முறை இதை யூஸ் பண்ணணுங்க. அப்படியே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நாம் இந்த கடாயை நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான கடாயாக யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இதில் எது ஃப்ரை பண்ணாலும் அல்லது சமைச்சாலும் ஒட்டவே ஒட்டாதுங்க. நாம் இப்போ தோசை போட்டு எடுக்கலாம் அல்லது ஆப்பம் போட்டு எடுக்கலாம். எது போட்டு எடுத்தாலும் சரி ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம வந்து ஆம்லேட் போட்டு பார்க்கலாங்க. ஆம்லேட்டுக்காக இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு மசாலா தூள் இருந்தால் மேலே தூவி விட்டுக்கலாம். நம்ம நான்ஸ்டிக் கடாயை தூர போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. நான்ஸ்டிக் கடாய் ஸ்க்ராட்ச் ஆச்சுன்னா நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது அந்த கோட்டிங் எதுவுமே நம்ம வயிற்றுக்குள்ளேயும் போகாது. அதே சமயத்தில் நல்லா சுத்தமான கடாயில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் கூட வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோசையும் ஒட்டாமல் எடுத்துட்டோம். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆம்லேட்டும் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லைங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா கூட தேவைப்படுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்கக்கூடிய பச்சை மிளகா எடுத்துக்கலாம், அல்லது நீளமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாய் இருக்கக்கூடிய இந்த காம்பு தான். பச்சை மிளகா இருக்கக்கூடிய காம்பை மட்டும் தனியாக கிள்ளி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம 2 வெங்காயத்தை போட்டு வச்சுருக்கிறோம். நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கணும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் கூட அதை தோல் நீக்காமல் அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ 2 வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இந்த வெங்காயம்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்கும். அதனால் கையிலேயே இந்த மாதிரி ஒரு முறை பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெங்காயம்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிடும். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா அந்துருண்டை பவுடர், அதாவது நம்ம பாச்சா சூடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாச்சா சூடத்தோட விலை ரொம்ப கம்மி தான். இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். பாச்சா சூடம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். இந்த பாச்சா சூடத்தை ஒரு கல் வச்சு நல்லா தட்டி எடுத்தோன்னா நல்லா பவுடராகி கிடைக்கும். பாச்சா சூட பவுடரையும் அந்த வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே கிள்ளி வச்சுக்கக்கூடிய இந்த பச்சை மிளகாவை எடுத்துக்கலாம். பச்சை மிளகா காம்பில் இந்த மாதிரி ஒரு பின்னு வச்சு நல்லா குத்தி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி குத்தும் போது என்னாகும் அப்படின்னா அதில் வந்து ஒரு பெரிய ஓட்டை மாதிரி விழ ஆரம்பிக்கும். பச்சை மிளகாக்கு உள்ள நிறைய நெடியும் இருக்கும். அதே சமயத்தில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த விதைகளும் வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே நமக்கு வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு 4-5 விதைகளை நம்ம வெளியே தள்ளி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காய பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம உள்ளே இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கலாங்க. ஒரு 4-5 வெங்காயத்தை நம்ம உள்ளே தள்ளுற அளவுக்கு உள்ளே நமக்கு இட வசதி இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயமாக இருக்கிறதால நல்ல மெலிசாக இருக்கும், உள்ளே வந்து ஈஸியாக போயிடும் நமக்கு. இதை நம்ம வீட்டில் செய்கிறதால நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் நடக்குங்க. அது என்னென்னா, நம்ம வீட்டு கிச்சன்லேயோ நம்ம வீட்டு பெட்ரூம்லேயோ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பல்லிகளாக வந்துட்டுருக்கோம். நம்ம எவ்வளோ விரட்டினாலும் சரி போகவே போகாது. அதே சமயத்தில் நம்ம வீட்டு கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம தூங்க போனதுக்கு அப்புறமா நிறைய கரப்பான் பூச்சிகள் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். பல்லிகளுக்கு அதிகமாக மோப்ப சக்தி இருக்குங்க. அதாவது இந்த வெங்காயத்துலேருந்து வரக்கூடிய நெடியும் அந்த பச்சை மிளகாயிலேருந்து வரக்கூடிய நெடிக்கும் அது கிட்ட கூட நெருங்காது. இது அதிகமாக வந்து போகிற இடங்கள், ஜன்னல், நம்முடைய கிச்சன், இந்த மாதிரி இடங்களில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பகுதியில் சுற்றவே சுற்றாது. நம்ம எவ்வளோ விரட்டினாலும் போகாத அந்த பல்லி இதை வச்சாவே போதுங்க, அந்த இடத்துக்கு வரவே வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு டைனிங் டேபிளில் நம்ம சாப்பாடு வச்சுட்டு கொஞ்சம் நகர்ந்தா போதும், அந்த இடத்துல பல்லிகள் கூட்டமாக இருக்கும். இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். அதே மாதிரி இது செஞ்சு வச்ச உடனே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்தணும், நம்ம இந்த மாதிரி பச்சை மிளகாயில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களோட கைக்கு எட்டாத மாதிரி தாங்க வைக்கணும். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.